நேற்று நமக்கு வீடு இருந்துச்சு, நேற்று தான் நமக்கு தெரியும். நம்ம சமுதாய பணி தலைவர்கிட்ட சொன்னோம், தமிழ் சார்கிட்ட. அவங்க வந்தாங்க, வந்து பார்த்துட்டு இந்த வீட்டை வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ஆலோசனை பண்ணி சொல்கிறேன்னு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்குது, அந்த பிள்ளைங்க இருக்குது. இந்த மழை பெஞ்சாக்கா அந்த வீடே யாரும் தங்க முடியாது. கூடிய சீக்கிரம் இதுக்கு வந்து உதவி பண்ணுறது கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் முன்வாங்க. பாவம், சாப்பாட்டு கூட வசதி இல்லாமல் இருக்காங்க. இந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கு யாராவது முன்னாடி வாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பேசுனா பேசுங்க.
சங்க சமுதாய பணி தலைவர் அவர்களுக்கும், அவருடன் சென்ற சமூக ஆர்வலர் அவர்களுக்கும், டி முட்லூர் பொறுப்பாளர் அவர்களுக்கும் காலையிலே இப்போ ஆய்வு செஞ்சுருக்கீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. இருந்தாலும் இது இதை பொறுத்தளவுக்கு பொறுப்பும் பொது நலனும் இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய தொகையை நம்மளால் திரட்ட முடியும். இதில் பொறுப்பும் பொது நலனும் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய தொகை இது. ஒரு முப்பதாயிரம் ரூபா போல் கண்டிப்பாக ஒரு சிக்கனமாக செலவு பண்ணால் கூட ஒரு முப்பதாயிரம் ரூபா கண்டிப்பாக செலவாகக்கூடிய ஒரு ஒரு விஷயம்தான் இந்த இந்த வீடு பிரச்சனை. இதுக்கு நம்ம களத்தில் இறங்கி நின்று செஞ்சால் அப்படி தான் முடியும். நிறைய பேரை தேடி சென்று பொருளாதாரம் கேட்டால் மட்டும் தான் முடியும். நம்ம இந்த வய ஸ்டேட்டஸ் வச்சு மட்டும் அல்லது ஒரு ஃபேஸ்புக்லேயோ அல்லது இன்ஸ்டாகிராம்லேயோ போட்டு மட்டும் அவங்களுக்கு நிதி திரட்ட முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் நம்ம போடுற வைரல் வீடியோ வேணால் வைரல் ஆகுமே தவிர பொருளாதாரம் அவ்வளோ சீக்கிரம் வந்ததா எனக்கு இது வரைக்கும் தெரியல. இது வரைக்கும் நம்ம போட்ட எத்தனையோ வீடியோக்கள் இருக்குது. அத்தனை வீடியோக்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச சக்திக்கு உட்பட்டு நகர்த்து தான் நம்ம செஞ்சுருக்கோமே தவிர பெரிய ஆதரவாளர்கள் இதுக்கு யாருமே இல்லை. இல்லைன்னு சொல் இல்லைன்னு சொல்கிறத விட அது அவங்கள போய் அது உள்ளத்தை அது போய் ஈர்க்குதா இல்லைன்னு நமக்கு தெரியல. அந்த அடிப்படையில் இது வெறும் ஸ்டேட்டஸாக மட்டும் நம்ம வச்சுட்டு இந்த இதுலேருந்து நம்ம கடந்து போகாமல் நம்மளால் இயன்றதை ஒரு பத்து பேரை எப்படி நம்ம மருத்துவ முகாமுக்கு தேடி போய் வசூல் பண்ணணும், அதேமாரி தேடி போய் வசூல் பண்ணாதான் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம்.
பள்ளிப்படை ஆட்டோ நற்பணி மன்றம் சங்கம் சங்கத்தின் சார்பாக அனைவரும் அதில் இருக்கும் அனை அனைவருக்கும் அப்ப அப்துல் மாலிக் கூட துணை இருப்பவர்கள் அனைவருக்கும்,
தவிர கண்டிப்பாக இது வைரல் வீடியோ வச்சு மட்டும் நம்ம அவங்களுடைய துயரத்தை நீக்க முடியாதுங்கிறத தெரிவித்துக்கிட்டு இதுக்கு முயற்சி செய்வோங்கிறத அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு ரத்னபுரமணன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. காலை வணக்கம். அப்துல் மாலிக்னா அதில் என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாம் சூப்பராக இருக்குங்க. எல்லாம் நல்லபடியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு என்ன வேணுமோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணிக்கலாமுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நேற்று சரியாக பார்க்க முடியவில்லை, அதனால்தான் நான் இப்போ உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன். நீங்கள் என்ன எதுவும் பண்ணுங்கன்னா எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா. சரி, வணக்கங்கண்ணா. கோவை வேலுசாமிங்கண்ணா.